ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட் கொஷினில் அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எஃப் மற்றும் ஜி என்னும் சார்புகளை பயன்படுத்தி எஃப் ஆஃப் ஜி மற்றும் ஜி ஆஃப் எஃப் ஐ காண்க. F f of g is equal to g of f என்பது சரியா சோதிக்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம இது ரெண்டும் கரெக்டானு பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் கொஷினில் எஃப் ஆஃப் எக்ஸ் பாருங்கள். F of x is equal to x கழித்தல் ஆறு, g of x is equal to x ஸ்கொயருன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ இது கொடுத்துட்டு இருக்காங்களா? நீங்கள் ஆன்சரில் எழுதும் போது இது கூட எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், f of g is equal to f of Jeena F of G of எக்ஸ்ன்னு வரும். அப்போது f of g of x என்னது? X square. அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் ஸ்கொயருன்னு போடணும். பாருங்கள், f of x square is equal to இந்த எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் போடணும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஆறு. அப்போது எஃப் ஆஃப் ஜி என்ன வருது பாருங்கள். F of g is equal to x square கழித்தல் ஆறு. இது ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து ஜி ஆஃப் எக்ஸுன்னு ஜி ஆஃப் எஃப்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், g of f is equal to g of f of எக்ஸ்ன்னு வரும். அப்போது g of f of x என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் கழித்தல் ஆறு. அப்போது எக்ஸ் கழித்தல் ஆறு. அப்போது இது பாருங்கள், ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் இருக்குதுங்களா? அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் கழித்தல் ஆறு. அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்னது? X square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னால் இந்த எக்ஸை நம்ம ஸ்கொயராக போடணும். அப்போது எக்ஸ் கழித்தல் ஆறு ஸ்கொயருன்னு வரும் உங்களுக்கு. அப்போ இது பாருங்கள், எந்த வடிவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். இந்த வழி இந்த ஃபார்முலா வடிவில் இது இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலா வடிவில் நம்ம மாற்றணும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் பண்ணோம். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டுனா இது ரெண்டுமே பெருகணும். அப்போது ரெண்டு எக்ஸு ரெண்டோட ஆறு பெருக்குனிங்கன்னா பன்னிரெண்டு எக்ஸ். அப்போது பன்னிரெண்டு எக்ஸ். அதுக்கப்புறம் ஆறுனா ஆறு ஆறு முப்பத்தி ஆறுன்னு வரும் உங்களுக்கு. இது எடுத்து எழுதுங்க. G of f is equal to x square கழித்தல் பன்னிரெண்டு எக்ஸு கூட்டல் முப்பத்தி ஆறு. இது ரெண்டாவது சமன்பாடு. இது ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால் கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் ஒன்று மற்றும் ரெண்டுலிருந்து F of g not is equal to g of f. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் இது கொடுத்துக்கிறாங்க. F of x is equal to ரெண்டு by x, g of x is equal to two x square கழித்தல் ஒன்று. அதே மாதிரி இதுக்கும் அதே கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். அப்போ எஃப் ஆஃப் ஜினா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது f of g of x என்ன கொடுத்துக்கிறாங்க? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று is equal to எக்ஸுக்கு பதிலாக தான் நம்ம இது போடணும். அப்போ ரெண்டு பைன்னு வரும். அப்போ ரெண்டு பை ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ இது பார்த்திங்கன்னா இது எதுவுமே பண்ண முடியாது, அதனால இது அப்படியே இருக்கட்டும். அப்போ இது என்னது? F of g is equal to ரெண்டு பை ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஜி ஆஃப் எஃப்னு கண்டுபிடிக்கணும். அப்போது ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸுன்னு வரும். அப்போது g of f of x என்னது? ரெண்டு பை எக்ஸு தானே, அதனால் ரெண்டு பை எக்ஸுன்னு வரும். அப்போது இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ ரெண்டு பை எக்ஸ். அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஜி ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. எக்ஸுக்கு பதிலாக தான் நம்ம எக்ஸ் பை ரெண்டுன்னு போ ரெண்டு பை எக்ஸுன்னு போடணும். எக்ஸுக்கு பதிலாக தான் நம்ம ரெண்டு பை எக்ஸுன்னு போடணும். அப்போ பாருங்கள், ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பை எக்ஸு ஸ்கொயர் கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ரெண்டு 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 நாலு பை எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ இது பெருக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாலு எட்டு, எட்டு பை எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. G of f is equal to எட்டு பை எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடும் பாருங்கள், ஃபஸ்ட்டு சமன்பாடு இது, ரெண்டாவது சமன்பாடு அது. அப்போ ரெண்டுமே சமம் கிடையாது தானே, அதனால் அப்போது ஒன்று மற்றும் ரெண்டுலேருந்து f of g not is equal to g of f. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to x கூட்டல் ஆறு பை மூணு, g of x is equal to மூணு கழித்தல் எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். அப்போ f of g is equal to f of g of எக்ஸ்ன்னு வரும். அப்போது f of g of x என்னது? மூணு கழித்தல் எக்ஸ். அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது எஃப் ஆஃப் மூணு கழித்தல் x is equal to f of இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம மூணு கழித்தல் எக்ஸ்ன்னு போடணும். அப்போது மூணு கழித்தல் எக்ஸு கூட்டல் ஆறு வகுத்தல் மூணுன்னு வரும்.
அப்போது இது பாருங்கள், இது எப்படி எழுதலாம்னா மூணு கழித்தல் எக்ஸு கூட்டல் ஆறு பை மூணு. அப்போது ஆறு மூணு கூட்டிங்கன்னா ஒம்பது. அப்போது ஒம்பது கழித்தல் எக்ஸ் பை மூணு. அப்போது இது வந்து எஃப் ஆஃப் ஜி நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். அப்போது f of g is equal to ஒன்பது கழித்தல் எக்ஸ் பை மூணு. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அடுத்தது நம்ம ஜி ஆஃப் எஃப் கண்டுபிடிக்கணும். அப்போது ஜி ஆஃப் இது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது g of f of x என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸ் கூட்டல் ஆறு பை மூணு. அப்போது எக்ஸ் கூட்டல் ஆறு பை மூணு. அப்போது இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? ஜி ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஆறு பை மூணு is equal to என்னது? மூணு கழித்தல் எக்ஸ்னால் இந்த எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். அப்போது மூணு கழித்தல் எக்ஸ் கூட்டல் ஆறு பை மூணு. பாருங்க, பையில் இதில் மூணு இருக்குது, இதில் இல்லை, அதனால இதில் பெருக்கிடணும். இதில் இருக்கிறதுனால அது விட்டுடணும். அப்போ கழித்தலால் உள்ளே போயிடணும். அப்போ பாருங்கள், மூணு ஒன்பது. அப்போ ஒன்பது கழித்தல் எக்ஸு, கழித்தல் கூட்டல்னால் கழித்தலையே வந்துடும். அப்போ கழித்தல் ஆறு. அப்போ ஒன்பதில் கழித்தல் ஆறு போச்சுன்னா மூணுன்னு வரும். அப்போ இது சேர்த்து எல்லாமே பை மூணுன்னு வரும். அப்போது ஒன்பதில் ஆறு போச்சுன்னா மூணு. அப்போது மூணு கழித்தல் எக்ஸ் பை மூணு. அப்போது இது ஜி ஆஃப் எஃப்னு வரும். அப்போது இது மூணு கழித்தல் எக்ஸ் பை மூணுன்னு வருது. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், இதுவும் இதுவும் சமமாக கிடையாது. இது ஒம்பது கழித்தல், இது மூணு கழித்தல், அப்போ சமம் கிடையாது. அப்போது ஒன்று மற்றும் ரெண்டுலிருந்து f of g not is equal to g of f. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். பாருங்கள், அதிலே நாலாவது question, f of x is equal to மூணு கூட்டல் x, g of x is equal to x கழித்தல் நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். அப்போ எஃப் ஆஃப் ஜினா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இந்த மாதிரி வரும். அப்போது f of g of x என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துக்கிறாங்க? மூணு கூட்டல் எக்ஸ். எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போடணும். அப்போ மூணு கூட்டல் எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போது மூ நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. அப்போ இந்த எக்ஸ் இருக்கிறதுனால எக்ஸு கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது இது f of g is equal to x கழித்தல் ஒன்று. இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஜி ஆஃப் எஃப் கண்டுபிடிக்கணும். அப்போது ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும் இந்தமாரி. அப்போது g of f of x என்ன கொடுத்துக்கிறாங்க? மூணு கூட்டல் எக்ஸ்.
அப்போது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது ஜி ஆஃப் மூணு கூட்டல் x is equal to g of என்னது? எக்ஸ் கழித்தல் நாலு. அப்போ எக்ஸ்க்கு பதிலாக நம்ம இது போடணும். அப்போ எக்ஸுக்கு பதிலாக போட்டிங்கன்னா மூணு கூட்டல் எக்ஸு அது கழித்தல் நாலு. அப்போது கழித்தல் நாலில் மூணு போச்சுன்னா கழித்தல் ஒன்று. அப்போது எக்ஸ் கழித்தல் ஒன்று. இதுக்கும் அதே தான் வருதுங்களா? அப்போ g of f is equal to x கழித்தல் ஒன்று. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ ரெண்டுமே பாருங்கள் ஒரே ஆன்சர் தானே வருது. அப்போது ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து f of g is equal to g of f ரெண்டுமே சமம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? F of x is equal to நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று, g of x is equal to ஒன்று கூட்டல் எக்ஸ்ன்னு சொல்லி. அதே மாதிரி இதுக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கலாம். அப்போ எஃப் ஆஃப் ஜினா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இந்த மாதிரி வரும். அப்போது f of g of x என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒன்று கூட்டல் எக்ஸ். அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போது எஃப் ஆஃப் ஒன்று கூட்டல் x is equal to f of, இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் என்ன கொடுத்தாங்க? இங்கே எக்ஸ் கொடுத்துக்கிறாங்களே, எக்ஸ்க்கு பதிலாக தான் ஒன்று கூட்டல் எக்ஸ் ஸ்கொயருன்னு நம்ம போடணும். அப்போது நாலு ஒன்று கூட்டல் எக்ஸு ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது இது பாருங்கள், அப்போ இது பாருங்கள், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் வடிவில் இருக்குதுங்களா? இந்த ஃபார்மில் அப்ளை பண்ணோம். அப்போது நாலு பெருக்கல் ஏ ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே வரும். அதுக்கப்புறம் டூ ஏபினா இது ரெண்டால் இது பெருக்கினா ஒன் ரெண்டு, எக்ஸு பெருக்கிங்கன்னா ரெண்டு எக்ஸ். அப்போது ரெண்டு எக்ஸு கூட்டல் எக்ஸுனா எக்ஸு ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ நாலால் உள்ளே பெருக்கிடுங்க. ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, எட்டு எக்ஸு கூட்டல் ஒரு நாள் நாலு, நாலு எக்ஸு ஸ்கொயர் இது கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது இங்கே பாருங்கள், கழித்தல் ஒன்று இருக்குது, இங்கே நாலு இருக்குது. நாலு ஒன்று போச்சுன்னா மூணு. அப்போது உங்களுக்கு என்ன வரும்? நாலு எக்ஸு ஸ்கொயர் கூட்டல் எட்டு எக்ஸு கூட்டல் மூணு. அப்போ இது வருமா? அப்போது இது பார்த்திங்கன்னா f of g is equal to நாலு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் எட்டு எக்ஸ் கூட்டல் மூணு. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஜி ஆஃப் எஃப் கண்டுபிடிக்கலாம். அப்போது ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது g of f of x என்ன சொல்லுங்க? நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று, நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போது இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் இருக்குதுங்களா? அப்போது நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று is equal to g of x என்னது? ஒன்று கூட்டல் எக்ஸ். அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம அது போடணும். அப்போது ஒன்று கூட்டல் நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ மீதி என்ன இருக்குது? நாலு எக்ஸ் ஸ்கொயர். அப்போது இது பார்த்திங்கன்னா g of f is equal to நாலு எக்ஸ் ஸ்கொயர். இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ ஃபஸ்ட்டும் ரெண்டாவது சமமாக கிடையாது தானே? அப்போது இது வராது. அப்போது ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து F of G not is equal to G of F. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்றாவதுல இருந்தது. அஞ்சு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?